பக்தா, ஒரு நிமிடம் இந்த வீடியோவை தள்ளிவிடாதே. ஏன் தெரியுமா? இன்று நான் உன்னோடு பகிர்ந்து கொள்ளப் போகிற ரகசியம் உனக்கு வாழ்நாள் முழுவதும் தேவைப்படும் ஒன்று. பக்தா, முருகன் எங்கள் தமிழ் கடவுள் என்று அழைக்கப்படுகிறார் என்பதை நீ அறிந்திருக்கிறாயா? நீ கேட்பாய், நான் ஏன் இதை அறிந்து கொள்ள வேண்டும்? அதற்கான பதில் இன்று உனக்கே நான் சொல்கிறேன். ஏனென்றால் நான் உன்னை நேரடியாக காண வந்துள்ளேன், முருகனின் பக்தனாக. முருகன் தமிழின் கடவுள். பக்தா, உலகம் முழுவதும் பல தெய்வங்கள் இருக்கின்றன. ஆனால் எங்கள் முருகன் மட்டும்தான் தமிழனின் நெஞ்சுக்குள் ஆழமாக குடிகொண்டிருக்கும் தெய்வம். அவரது பேரில் பல்லாயிரக்கணக்கான பாடல்கள், கவிதைகள், கோவில்கள், விழாக்கள், திருவிழாக்கள் இன்று வரை நடந்து வருகின்றன. முருகன் என்பவர் தமிழுக்கு உயிர் கொடுத்தவர். தமிழ் பேசும் ஒவ்வொரு மனத்திற்குள்ளும் முருகனின் அழகு, வல்லமை, கருணை, அறிவு அனைத்தும் நிறைந்துள்ளது. அதனால்தான் அவர் தமிழ் கடவுள் என்று உலகமே ஏற்றுக்கொள்கிறது. ஏன் அறிந்து கொள்ள வேண்டும் என்று பக்தா நீ கேட்பாய். எனக்கு என்ன பயன் முருகன் தமிழ் கடவுள் என்று தெரிந்தால்? இதற்கு பதில் மிகவும் எளிமையானது. நீ தமிழனாக பிறந்திருக்கிறாய் என்றால் உன் இரத்தத்தில் ஓடிக்கொண்டிருக்கும் தமிழ் மொழியின் காவலனே முருகன். முருகன் பற்றி அறிந்து கொள்வது உன் அடையாளத்தை அறிந்து கொள்வது போன்றது. அடையாளத்தை தெரிந்து கொண்டவனே வாழ்வில் உயர்வான். எனவே முருகனை தெரிந்து கொள்வது என்பது வெறும் பக்தி அல்ல, அது உன் வேரை தேடும் பயணம். முருகனின் அவதாரம் என் வல்லமை. முருகன் என்பவர் வேலுடைய வல்லவன். அவரது வேல் அசுரர்களை அழிக்கிறது, பக்தர்களுக்கு அருள் வழங்குகிறது. அவர் 6 முகங்களோடு உலகை நோக்குகிறார். அந்த 6 முகங்கள் உன் வாழ்க்கையின் 6 திசைகளையும் காக்கின்றன. உன் துயரங்கள், உன் பிரச்சனைகள், உன் கஷ்டங்கள் அனைத்தையும் அவர் கருணையால் போக்குகிறார். அவர் காதலில் ஈடுபடுபவர்களுக்கு வள்ளியையும் தெய்வானையையும் அருளினார். அவர் பக்தி மிகுந்த தமிழருக்கு எப்போதும் துணை நிற்பவர். இதனை அறிந்து கொள்ளும் பொழுது உன் மனமும் தைரியமாகும். பக்தா, முருகன் பழைய கால தெய்வம் மட்டுமல்ல, இன்றைய வாழ்க்கையிலும் அவர் உயிரோடு உள்ளார். உன் சிரமங்களில் உனக்கு துணையாகிறார். படிப்பில் வெற்றி அடைய விரும்புகிறாயா? வேலையில் முன்னேற விரும்புகிறாயா? உன் குடும்பத்தில் அமைதி நிலைக்க வேண்டுமா? முருகனை நினைத்தாலே உனக்கு வழி திறக்கும். அவரது நாமம் உச்சரிக்கப்படும் போது உன் மனம் அமைதியாகும். ஓம் முருகா என்று சொல்லும் போது உன் வாழ்வில் ஒளி பெருகும். பக்தா, இதுவரை கேட்டதை மனதில் நிறுத்திக்கொள். முருகன் எங்கள் தமிழ் கடவுள் என்பதை அறிந்து அவர் அருளை நாடி வாழ்ந்து கொண்டே போ. ஆனால் நானும் நீயும் அடிக்கடி சந்தித்து முருகனை பற்றி பேச வேண்டும் அல்லவா? அதற்காக MURUGAN RASIKAN சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணு. அதே நேரத்துல அந்த பெல் ஐகான்ல அல் என்று கிளிக் பண்ணி, அப்பொழுதுதான் நான் பகிரும் ஒவ்வொரு அருமையான வீடியோவும் உனக்கு உடனே வரும். மேலும் இந்த வீடியோ உனக்கு பிடித்திருந்தால் உன் நண்பர்களுக்கும் குடும்பத்தினருக்கும் லைக் பண்ணி ஷேர் பண்ணு. ஏனென்றால் முருகனின் அருளை அனைவரும் அறிந்து கொள்ள வேண்டும். அப்படித்தான் நாமும்.